ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி பண்ண ட்ரேட்ஸு, அது போக upcoming week class details, so அது போக அந்த கோர்ஸ் ஆஃபர்ஸு, அதை தாண்டி வந்து நான் ட்ரேடிங்க்கு முன்னாடி பின்னாடி பண்ணுற ஃபன்னியான சில விஷயங்கள் எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணுறேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, என்னதான் இருந்தாலும் நான் சென்னையில் இருந்தாலும் எங்கள் ஊரில் இருக்க மாதிரி சந்தோஷம் வந்து என்னமோ வரல, கம்ஃபர்டபுளாக இருக்குது. மார்க்கெட் இன்றைக்கி ஃபுல்லாக சைட்வேஸ் தான், ஆனாலும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஸோ வாங்க இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
ஒரு குயிக் அப்டேட். ஸோ ஜூன் இருபத்தி மூணு டு இருபத்தேழு அஞ்சு நாள் வந்து நான் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறேன். நம்மளுடைய ஹவர் கேண்டில் மெத்தடு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட பயோவில் லிங்க் இருக்குது, இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த one hour candle master class இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இல்லை நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி என்னுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு கூகுள் மீட்டுக்கு கொண்டு போயிடும். அப்படி இல்லைன்னா டெலகிராம்லேயே வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் லைவ் ஸ்ட்ரீம் ஆகும்போது என் ஸ்க்ரீன் ஷேர் ஆகும், எல்லாமே நடக்கும். இது வந்து ஒரு லைவ் ட்ரேடிங் கிளாஸ் கிடையாது. இது ஒரு என்ன சொல்கிறது, ஆஃப்டர் மார்க்கெட் ஒரு ஆன்லைன் கிளாஸு. ஸோ என்னுடைய இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து இதில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ கண்டிப்பாக வந்து இன்ட்ராடே ரிலேட்டட் மட்டும்தான் இருக்கும், ஹவர் கேண்டில் ஸ்ட்ராட்டஜி மட்டும்தான் இருக்கும். மற்றபடி ஸ்விங்கு, இன்வெஸ்ட்மெண்ட், ஆப்ஷன்ஸ் ரிலேட்டட் எதுவுமே இருக்காது. ஸோ பார்த்துக்கோங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா nine to eleven P M. So மற்றபடி எல்லாமே வாங்க கிளாஸில் வந்து பேசலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Audio okay, video okay, background so ஓகேங்க, எல்லாமே ஓகே தான். இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் மூணு ஸ்டாக் ஆர்டர் போட்டு வச்சுருந்தோம். அதில் இண்டஸ்இண்ட் பேங்க் மட்டும் ட்ரிகர் ஆகிருக்கு. ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள். ஸோ வந்து எயிட் ஃபார்ட்டியில் வந்து என்ட்ரி எடுத்தேன். இது வந்து எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்கு, வால்யூம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு கேண்டலும் பார்க்க அழகாக இருந்ததுனால என்ட்ரி எடுத்துட்டேன் எப்படின்னு கதை சொல்லலாம். பட் டெக்னிக்கலி அது ஓகே. ஸோ அதனால் வந்து அது என்ட்ரி எடுத்திருக்கேன். ஸோ டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா எயிட் செவன் டூ வச்சுருக்கேன். அது வரைக்கும் போகுமா அப்படின்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து ஸ்டாக் வந்தால் நான் சொல்கிறேன். அடுத்து நம்ம பை பண்ணியிருக்கிற ஸ்டாக்கோட நேம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஐ. லாஸ்ட்டாக வந்து பதிமூணாம் தேதியும் வந்து இதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து நான் புக் பண்ணேன். ஸோ இன்றைக்கி மேலே போகணும்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பட் வந்து மணி பத்து, இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு என்ட்ரி பண்ணியிருக்கலாம். ஸோ அவர் கேண்டில் பிரேக் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக மேலே போகும், இல்லைனா ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும். இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து எயிட் ஃபைவ் ஒன். ஸோ அப்படியே வந்து நிற்கிது. நம்ம எஸ்எல் கூட நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட் லோ வந்து வச்சுக்கிட்டு, ஸோ வந்து இந்த லோ வச்சுக்கலாம் eight four nine. Suppose hit ஆச்சுன்னா ப்ராஃபிட்டில் எக்ஸிட் ஆயிரும். So IndusInd bank profit locked, S C I wait பண்ணிகிட்ருக்கேன்.
நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஹூக் ஃபார்மா. இவன் வந்து இந்த பதினொன்றாம் தேதி சூப்பர் மூவ், ஃபுல் மூவ் நம்ம கவர் பண்ணோம். ஃபுல் மூவ் இல்லை, நம்ம எடுத்த entry one six eight zero something. So exit பண்ணது டார்கெட் வந்து எக்ஸிட் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்துட்டு இருக்கு. ஒன் எயிட் ஃபைவ் ஃபோர் சம்திங்கில் ரெசிஸ்டன்ட் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் நைன் சிக்ஸ் நைன் இருக்கா, ஒரு one eight seven five break பண்ணிச்சுன்னா இது சூப்பராக போகும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட் சிக்ஸ் ஜீரோவில் வந்து நான் என்ட்ரி போட்டிருக்கேன். அப்பர் சர்க்கியூட் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, பார்த்துக்கலாம். சொல்லி வாய மூடல ஆர்டர் வந்து டக்கு டக்குன்னு மேலே வந்து ட்ரிகர் ஆயிடுச்சுங்க. மணி பத்து எட்டு, இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆயிருக்கலாம். பட் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன் மினிட் கேண்டல்லாம் போட்டால் அடேங்க அப்பா, இங்கே பாருங்க, ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறுக்கு எவ்வளோ குயிக்காக வந்திருக்கு, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்திருக்கு. ஸோ மேலே போய் கொண்டிருக்கிறது. நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். ஒன் எயிட் செவன் ஃபைவ் அதை வந்து ஒரு ஹை வச்சு அதை பிரேக் பண்ணி போச்சுன்னா சேஃப் நமக்கு. பட் ஓகே, என்ட்ரி ஆயாச்சு, இனி அவன் பார்த்துப்பான் எல்லாத்தையும். மணி இப்போ பன்னெண்டு ஐம்பது. இது வரைக்கும் நான் எத்தனை ட்ரேட் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் சத்தியமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஆறே ட்ரேட் தான். என்னென்ன நடந்திருக்குன்னு லைனாக பார்த்துடலாம். ஸோ அந்த ஊக் ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, அந்த இந்த ஹை வந்து அதாவது இந்த என்ன சொல்கிறேன்னா one eight seven zero break பண்ணால் தான் அவன் மேலே போவான்னு சொன்னான். ஸோ அதே மாதிரி அவன் போகலை. நான் அந்த இடத்துல ஒரு ரிஸ்க் எடுத்தேன், அதுக்கு உரிய நல்ல ஆப்பை வந்து வாங்கிக்கிட்டேன். நமக்கு யாரும் ஆப்பு வைக்கிறது இல்லை, நமக்கு நாமே வச்சுக்கிறது தான். ஸோ அதனால் இந்த ஊக் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடந்துச்சு. ஏன்னா அந்த ஹையை பிரேக் பண்ணியிருந்துச்சுன்னா செமையாக மேலே போயிருக்கும். ஸோ அப்கமிங் டேஸில் அது போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து எஸ்சிஐ காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்டாப்லாஸ் இட்டு திருப்பி ஆர்டர் போட்டு வச்சு வேஸ்ட்டு தான். ஸோ நம்ம ஹவர் தாங்க நமக்கு என்றைக்குமே. நான் காலையில் ஃபஸ்ட் ஹவரில் போய் என்ட்ரி பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்ட்டு போய் அடி வாங்கினதான் மிச்சம். ஸோ இதுவுமே ஒன் ஹவர் தாண்டி என்ட்ரி எடுத்திருந்தால் நான் எனக்கு எனக்கு இது லாஸே கிடையாது எஸ்சிஐ. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா IndusInd bank. So first hour வந்து நமக்கு வந்து நான் அந்த எக்ஸிட் பாயிண்ட் எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ வந்து கரெக்டாக இந்த எயிட் ஃபிஃப்டி இருக்குல்ல, ஸோ இந்த லோ வந்து வச்சு நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். அடுத்தது இண்டஸ்இண்ட் பேங்க். ஸோ அடுத்து இந்த இஎம்ஐஎல் இவன் தான் வந்து கொஞ்சம் இடையில வந்து காப்பாற்றினான். ஆக்சுவலி இது வந்து காலையில் இங்கேயே என்ட்ரி எடுத்துருக்கலாம். நான் வந்து ரொம்ப லேட் என்ட்ரி, நூற்றி ஐம்பதில் என்ட்ரி எடுத்து நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி ஒன்பதில் வந்து எக்ஸிட் பண்ணேன். இருக்குல்ல இஎம்ஐஎல். ஸோ நூற்றி ஐம்பதில் என்ட்ரி, நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி ஒன்பதில் எக்ஸிட்டு. ஸோ மொத்தமே ட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து முடிச்சிட்டேன். ஸோ இப்போதைக்கு ரன்னிங்கில் இருக்கிறது என்னென்னு பார்த்துடலாம். இந்த ஆப்டிமஸ் நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், அதை பார்க்காதவங்க அதை மறக்காமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பேடிஎம் வந்து ஏதோ நம்பிக்கையில் போட்டு வச்சு போய்கிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம். அடுத்து இந்த இந்த ஸ்டாக் நான் நேற்று ஸ்டாப்லாஸ் வாங்கினேன். ஸோ என்ன சொல்கிறது, யார் அது மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த கேண்டில்லாம் நேற்று வந்து எனக்கு என்ன சொல்கிறது, நேற்று லெவன் ஃபிஃப்டீன் கேண்டில் ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மேலே போய்கிட்டு இருக்குது. டார்கெட் ஹிட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
மணி ஒன்றரை ஆச்சுங்க. ஸோ இப்போதைக்கு எதுவும் மூவ்மெண்ட் எதுவும் நமக்கு இல்லை. இந்த கேஆர்என் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து ஆக்சுவலி இந்த seven eight one break out ஆனால் தான் என்ட்ரி எடுக்கணும். நான் இப்போவே என் என்ட்ரி எடுத்தேன்னா ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப குட்டி சின்னது. ஸோ அதனால் ஹிட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மேலே போனாலும் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதனால் இது மேலே போகணும்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, பார்க்கலாம். நேற்றும் வந்து இவர் நம்மளை நேத்தான் தான் நேத்தான் தெரிலையே, நம்ம ரீசெண்ட் டேஸில் இதில் நான் ஏமாந்தேன். இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட் கேஸ்ட் இதெல்லாம் வந்து நூற்றி முப்பது தாண்டணும். ஸோ தாண்டனா என்ட்ரி ஆகும். இது எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் கேஆர்என் பார்க்கலாம். செவன் எயிட் ஒன்று பிரேக் ஆச்சுன்னா நம்ம சேஃபு, இல்லைன்னா அவ்வளோதான். ஆப்டிமஸ் அப்படியே தான் நிற்கிது, பேடிஎம் அப்படி வந்து நிற்கிது. மொத்தத்துக்கு வந்து அப்படியே நிற்கிதுங்க இன்றைக்கி. மொத்தமே இது வரைக்கும் ஏழு ட்ரேட் தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டரை மூணு டூ ஹவர்ஸில் தெரிஞ்சிடும். ஃபைனலாக மார்க்கெட் முடிந்தது. இன்றைக்கி எனக்கு ஒரே என்ன சொல்கிறது, காமெடியாக தான் போச்சு, கடுப்பாகவும் போச்சு. இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறது, ஓகே தான் இன்றைக்கி. ஓவரால் என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து இந்த மார்க்கெட்டில் என்ன தான் ஆச்சு அப்படின்னு பார்ப்போம். ஸ்டாக்கே இல்லைங்க, சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு கூட தெரில. இப்போ வந்து percentage change so greater than number ஒரு பத்து பர்சன்டேஜ் மேலே எத்தனை ஸ்டாக் போயிருக்குன்னு பார்ப்போம். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ஸ்டாக் போயிருக்கு. இல்லை ரெண்டு ஸ்டாக் நம்ம கையை வச்சிட்டோம். பி ஃபோக்கஸ் என்னாச்சு? இப்படி ஒரே கேண்டிலாக தூக்குச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் அதனால தான் என் கண்ணில் இது படலை. ஸோ இந்த ஸ்டாக் ஒன்று ஆப்டிமஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதெல்லாம் லோ வால்யூம் ஸ்டாக்கு. ஆகாஷ் இவன் லோ வால்யூமு. ஸோ இந்த இஎம்ஐஎல் இது ரெண்டு தான் ஓகேங்களா. ஸோ ஓவரால் வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ்க்கு மேலே, அட் the same time பத்து பர்சன்டேஜ் கீழே கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மொத்தம் எழுபத்தி மூணு ஸ்டாக் போயிருக்கு. ஆனால் வந்து இந்த பத்து பர்சன்டேஜ்க்கு மேலே போகிறது தான் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம கையை வைப்போம் இல்லையா. மற்றபடி வந்து இப்போ வால்யூம் வந்து என்ன சொல்கிறது, இதில் எது என் கண்ணில் போடாமல் இருந்துச்சுன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் எடுத்தாச்சு, R power B L category, S B C low volume, Optimus எடுத்தாச்சு, ஜமுனா ஆட்டோ. மற்ற வரைக்கும் எதுவுமே இல்லைங்க. மொத்தத்துக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாக்கு இந்த லோ வால்யூம் ஸ்டாக் தான் அதிகமாக அங்கே இருக்குது.
ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அதுக்கு மேலே ஒரு பெரிய ஆக்டிவ்னஸே இல்லை இன்றைக்கி நான் பார்த்த வரைக்கும். ஸோ இந்த ஸ்டாக்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே இருக்காது. நான் சும்மா பேருக்கு ஒரு நாலு பர்சன்டேஜ் போட்டிருக்கேன், ஒரு எட்டு பர்சன்டேஜ்னு போடுவோமா? ஸோ அந்த இருக்குது பார்த்தீங்களா, மார்க்கெட் அன்றைக்கி நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுப்பேன்னா, இந்த மாதிரி எயிட் பர்சன்டேஜ் அபவ் போட்டேன்னா எத்தனை ஸ்டாக் வருதோ அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் இன்றைக்கி இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுப்பேன். ஸோ வந்து என்ன சொல்கிறதுனா, என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பக்கா சைட்வேஸு. ஸோ எதுவுமே சரியில்லை. இப்போ நம்ம என்னென்ன பார்த்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்க. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் பண்ணது ஐநூற்றி எண்பது ரூபாய் லாஸ் தான். ஆனால் ப்ராஃபிட் வந்து எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இஎம்ஐஎல் அப்படிங்கிற ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மூவு. பட் இந்த மூவ்லாம் நான் வந்து வேணும்னே தான் நான் அவாய்ட் பண்ணேன். ஏன்னா இந்த இடத்துல வால்யூம் பெருசாக ஜென்ரேட் ஆகலை. எனக்கு கன்ஃபர்மேஷன் வந்த பிறகு நூற்றி ஐம்பதுல என்ட்ரி, நூற்றி ஐம்பத்தி ஏழு எக்ஸிட்டு. நான் அந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன் ப்ரிவியூஸில். ஸோ அடுத்து ஆர்பிஎல் பேங்க் ஒரு ஸ்லைட் ஒரு சின்ன என்ட்ரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் காலையில் ஃபஸ்ட் ஹவரே நம்ம என்ட்ரி எடுத்தோம் இல்லையா, அந்த என்ட்ரி. அடுத்து டிமார்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரம் என்ட்ரி தான். அதில் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் டிமார்ட்டில். ஆமாம், இதெல்லாம் வந்து எஃப்ஓண்டோ ஸ்டாக்கு. நான் அதில் எஃப்ஓண்டோ ஸ்டாக்லாம் நான் கை வைக்கவே மாட்டேன். இப்போ உள்ள மார்க்கெட்டுக்கு எஃப்ஓண்டோ ஸ்டாக்லாம் லார்ஜ் கேப் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியல. ஸோ ஆப்டிமஸ் நல்லா வச்சு செஞ்சாப்புல அன்றைக்கி நான் நல்லா மேலே போய் டார்கெட் ஆகும்னு பார்த்தா கரெக்டாக செவன் ஹண்ட்ரட் போய்ட்டு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. பட் ஒரு சின்ன எக்ஸிட், அதனால பெருசாக பிரச்சனை இல்லை. ஸோ சிக்ஸ் டபுள் செவன் தான் நம்ம லாஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஆர்எனும் ரொம்ப ஆ கேஆர்என் மேலே வந்துட்டியா? அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக எஸ்எல் ஹிட் பண்ணிட்டு மேலே வந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ மார்க்கெட் கண்டிஷன் அப்படி தான் இருக்குன்னு நம்ம இதை ஒன்றுமே பண்ண முடியாது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கேஆர்என்ல எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன்? Nine seven six. Okay. So pharma நான் ஏன் லாஸ் பண்ணேங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அந்த இந்த ஹையை கிராஸ் பண்ணால் தான் நான் என்ட்ரின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருக்கணும். ஏன் தப்பு தான் அது. ஓகேங்களா. ஸோ அதுக்கடுத்து எஸ்சிஐ, இது வந்து நம்ம ஹவர் கேண்டில் பிரேக் அவுட்டை நம்ம ஃபாலோ பண்ணலை. அதனால இன்றைக்கி நம்ம மேஜர் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டுமே வந்து என்னுடைய மிஸ்டேக் தான். இல்லைன்னா வந்து நம்ம ரெண்டு நாலு நாலாயிரத்தி எழுநூறுவா நம்ம ப்ராஃபிட்டில் இருப்போம். அதனால் வந்து இது என்னுடைய ஓன் மிஸ்டேக்னால இன்றைக்கி வந்து நான் லாஸ் ஆகிட்டேன். ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி நடந்தது வந்து இதுதான். அதனால் என்ன சொல்கிறது, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய லாஸ் இல்லை, மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் சைட் வேஸ் அப்படிங்கிறதுனால வந்து ஓகேன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். ஓகேங்களா. ஸோ இதுக்கடுத்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மறக்காமல் வந்து கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருக்கேன். அது போக கிளாஸ்க்கு சப்போஸ் வர முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீக்கெண்டு வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ஆக்சஸ் கோர்ஸ் கொடுத்துட்டு எல்லாமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ புதுசாக நிறைய அப்டேட் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த H C H forty இந்த கூப்பன் கோட் அப்ளை பண்ணி so forty percent discount code கூப்பனுக்கு eligible ஆகிக்கோங்க. ஓகேங்களா. ஸோ இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வருது, வெயிட் பண்ணி பாருங்கள். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபன்னியான மூமெண்ட்ஸ் எல்லாம் இதை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு வீடியோ வந்து நம்ம எண்ட் பண்ணிக்கலாம்.
என்ன என்ன கையை கடிக்க வர?
ஆ கோவமா உனக்கு? இன்னைக்கு மார்க்கெட் மேலே போமா கீழே போமா? நானே போறேன்டா. ஏ மியாவ், இன்னைக்கு மார்க்கெட் மேலே போமா கீழே போமா? எனக்கு கொஞ்சம் ஆன்சர் சொல்லிட்டு நீ சாப்பிட. இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க. நான் லாகின் பண்ண போகிறேன். கொஞ்சம் வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன். சொல்ல மாட்டீங்களா? அட போங்கடா அப்படின்னு போயிடுச்சு. சரி லாகின் பண்ணுவோம்.
ப்ரோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுங்க, வாங்க. ஹலோ ப்ரோ நில்லுங்க. என்னோடய ட்ரேடிங் டெஸ்க்கை விட்டு வெளியில் வந்தால் ஸோ இதுதான் என்ன எங்கள் வீட்டை சுற்றி உள்ள வியூ. அப்படியே இந்த சைடு வரேன். இந்த மரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸோ டெய்லி ரிலாக்ஸேஷன் வந்து இதுதான். ஸோ இந்த இடத்துல தான் வீடு ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறது ட்ரேடிங் டெஸ்க் வந்து கட்டணும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கேன். இந்த கிணறு வந்து இந்த ஆப்ஷன் பையர்ஸ் மாதிரி. ஸோ ஒரே நைட்டில் அரை கிணறு நிறைஞ்சிடும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. இந்த கிணத்துல ஊற்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வில்லேஜில் இருந்தவங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன தான் தண்ணி எடுத்தாலும் அதுக்குள்ளே இருந்து நீர் ஆதாரம் வந்து உள்ளே வந்து வந்துடும். ஸோ எவ்வளோ அழகாக நிறைஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். சைடில் ஊற்றி அவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன்டா எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டால் இன்றைக்கி வேறு கண்டென்ட் இல்லையே, நான் வேறு என்ன சொல்லன்னு தெரியல.